வந்ததே வேஸ்ட் ப்ரோ. பூந்தமல்லி கோர்ட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு நீ ஒரே பிரச்சனைங்க. இந்த மழை காலம் வந்துட்டாலே சேறு ஒரே பிரச்சனைங்க. அதனாவோ தெரியல, போற வண்டிங்கெல்லாம் என் வெள்ளை சட்டை ஒரே பிரச்சனைங்க. இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு பூந்தமல்லி கோர்ட்டு பிரச்சனைக்கு போயிட்டேங்க. அங்க போனா போனதும் தெரியல, வந்ததும் தெரியலங்க. Mission incompleted. சரி, அந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு அம்பத்தூர் பிரச்சனைக்கு வந்துட்டேங்க. அம்பத்தூர் பிரச்சனைல ஒரே பிரச்சனைங்க, ஒரு வேலையும் இல்லை, மேலையும் கீழே சுத்திட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனை எல்லாம் கேட்டு தலைவலி புடிச்ச பிரச்சனை ஆச்சு. இன்னைக்கு மனமான காஃபி இல்லைங்க, இளநீர் பாயாசம். சரி, சைடிஷ் வாங்கலாம்னு சொல்லிட்டாங்க. கடைக்கு போனோம். அங்க போய் பிரியாணி பார்த்தோம்னா பிரியாணி கிரேவிங் ஆயிடுச்சுங்க. பையா ஒன் பிளேட் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பையா ஓ நம்ம சப்ஸ்கிரைபரு. போயிட்டு couple lawyers promo code சொல்லுங்க, பிரியாணி தரமாட்டான், காசு குத்து வாங்கி சாப்பிடுங்க. மழைக்கு சூடா பிரியாணி வாங்கி சாப்பிடுங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். வெட்டா மாமே.